siththar நூல்களில் வசிய முறைகளில் ஆண் vasiyam, pen vasiyam மற்றும் ஈடு மருந்து போன்றவற்றில் குறிப்பிடப்படும் குழியானை என்பது இதுதான்.
அதை அப்படியே தாய்க்கு போட்டியா? வாரம் வரைக்கும் போட சொல்லி போட்டா நல்லா இருக்குது.
நல்லா இருந்துச்சு. தாய்த்ததெல்லாம் நீ தானே வாங்கிட்டு வர. அதான் ரொம்ப பெருசாக இருக்குது.
வசிய ஈடு மருந்துகளில்
சின்ன தாய் போட்டு இந்த தேங்காய் எல்லாம் இல்லை, ரொம்ப பெருசாக போட்டுருக்கு.
புள்ள வேலை ஏதாவது வேலைக்கு போய் சும்மா கிடக்குறாங்கம்மா.
வசிய ஈடு மருந்துகளில் புல்லாமணக்கு, குழியானை, சுழல் வண்டு, ஈப்புலி, இந்திரகோபம்
ஏதாவது ஒரு தொழில் பண்ணி வாட்டிக்கு ஜாலியாக வந்துடலாம்.
என்ன
என்ற பெயர்கள் siththar நூல்களில் ஆங்காங்கு குறிப்பிடப்படும்.
இல்லை வெள்ளி வியாபாரத்துக்கு போகலாம், ஏதாவது ஏதாவது கடைக்கு கட்டி போகலாம், இல்லை
அதில் குழியானை என்பது இதுதான்.
நிற்கலாம். நமக்கு என்னப்பா சிக்கனத்தை எவ்வளோ சிக்கனத்தை கற்றுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம்ல.
இணையதளத்தில் முதன்முறையாக நமது siththar பிரபஞ்சம் இணையதளத்தில் இதன் அரிய படம் வெளியிடப்படுகிறது.
முதல்ல கற்றுக்கிறோம், கற்றுக்கிட்டு அதுக்கு பின்னாடி தொழில் ஆரம்பிச்சா எப்படி வேணாலும் போய்ட்டு வரலாம். முதல்ல என்னப்பா இருந்துச்சு, என்ன இருந்துச்சு, என்ன வச்சுருந்தோம் நம்ம, என்னமோ நீங்கள் மரியாதையாக இருக்கணும்னு என்னதோ அப்படியே போட்டு போட்டு உருட்டி தம் கட்டிட்டு வந்து இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கிறோம்.
இது போன்ற அதிசய மூலிகைகள் மற்றும் siththar நூல்களில் பரிபாஷையாக குறிப்பிடப்படும் ஜீவ ஜந்துக்கள் போன்ற விவரங்கள்
இப்போ இதுக்காக தான் இப்போ நடந்தே வந்தாங்க. மணியாவது ஒருத்தன் வாங்கிட்டு வந்தால் ராத்திரி
யாரும் இல்லை.
ஆ
நமது siththar பிரபஞ்சம் இணையதளத்தில் தொடரும்.
அப்புறம் வியாபாரம் தான் போகிறோம் அப்படிங்கிறது அப்புறம் வந்துங்க.
ஆரோக்கியம் வேணும்னு சொல்லிட்டாரு.
நான் கனகராசன் ஏறி வியாபாரம் பண்ணிட்டு தான் ஏழை ஏழை இதாக வருவான்.
ஆ வேண்டாம்
இது சரின்னு. ஆ
அப்படியே தேங்காய் இருந்துச்சு, கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் துணி நல்லா ஆறட்டும்.
சரி.
நல்லா உள்ள விரல் விட்டு தேங்காய் நல்லா போட்டு.
ஆ உள்ளே போகிறது இல்லைப்பா, இது இருக்கிறதுனால காசு.
குழியானை இதுதான். நன்றி.